Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.
Ramadoss அவர்களுக்கும் அவரோட பையன் anbumani க்கும் அவங்களுக்குள்ளார குடும்ப சண்டை நடக்கும். ஏன்னா ramadoss அவர் வந்து ஒரு ரெண்டாவது சம்சாரமாக இன்னொரு லேடியை வச்சுட்டு இருக்காரு. இது ஊர் உலகத்துக்குமே தெரிஞ்சதாக. நான் ஒன்றும் இன்னும் பெருசாக இதில் வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு நீங்கள் பண்ணிருக்கீங்க. பப்ளிக்கில் வந்தப்போ கண்டிப்பாக நாங்களாம் பேசுவோம்.
ம்.
இப்போ வந்து திடுதிடுப்புன்னு சடனாக ஒரு மூணு நாளுக்கு முன்னால் ramadoss அவங்க தைலாபுரம் தோட்டத்துக்கு எஸ் குருமூர்த்தின்னு சொல்லும் ஒரு இந்த அரசியலில் மாமா வேலை பார்ப்பாங்க.
ம். ஆ. ம்.
அதில் அவர் ஒரு பெரிய முக்கியமான மாமா. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரல, வந்திருந்தாருன்னா அவருக்கும் ஒரு கேடு, நாட்டுக்கும் ஒரு கேடு. இந்த குருமூர்த்தி மக்களுக்காக என்ன சேவை பண்ணியிருக்காரு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் எல்லாரும் சொல்கிறாங்க அவர் வந்து சோவோட சொத்தையே கொள்ளடிச்சிட்டாருன்ட்டு.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அலைன்ஸ் போட்டிருந்தாங்களா? அதை பற்றி வந்து இப்போ நிறைய அரசியல் பஸ்ல நிறையா இது வந்திருக்கு. எங்களுக்கு புரியுமா?
பாமகவோட என்ன நடக்குதுன்னு கேட்குறேன்.
ஆ ஆமாம்.
இப்போ வந்து திடுதிடுப்புன்னு சடனாக ஒரு மூணு நாளுக்கு முன்னால் ramadoss அவங்க தைலாபுரம் தோட்டத்துக்கு எஸ் குருமூர்த்தின்னு சொல்லும் ஒரு நபர், அவர் வந்து ஆர்எஸ்எஸ் நபர்னு சொல்லிக்கிறாரு.
ம். ஆ. ம்.
பட் is இந்த அரசியலில் மாமா வேலை பார்ப்பாங்க. அதில் அவர் ஒரு பெரிய முக்கியமான மாமா. அவர் கூட வந்து இந்த அதிமுகவில் பழைய சென்னை மேயர் சைதை துரைசாமி ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
ம்.
ப்ரெஸ்க்கு எப்படியோ தெரிய வந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாருமே அங்கே போய் பேச்சு கேட்டிருக்காங்க, என்ன என்னன்னு சொல்லிட்டு.
ம்.
இல்லை நாங்கள்லாம் நண்பர்கள், இந்த எஸ் குருமூர்த்தி வந்து இந்த அரசியல் இதுக்கு வந்ததே தொண்ணூற்றி எட்டு, That is Vajpayee கவர்மெண்ட்டில் ஏதோ எக்கனாமிக் அட்வைசரோ ஏதோ இருந்தார் அங்கே.
ம். ம். ம்.
ஓகே, ஆனால் இவரோட பூர்வீக கதையை பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் கோ கோயன்கா பெரியவருக்கு எடுபடி வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
ம். ஓகே.
ஓகே, ஒரு இது மாதிரி தான் இந்த மாமா வேலை, மாமாலாம் என்ன வேலை செய்வாங்க அந்த மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் என்ன வேலைன்ட்டு.
ம். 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 ம்.
ஓகே, இவர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழில் இப்படி தான் சடனாக திடுதிப்புன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் வீட்டுக்கு போனார்.
ம். ம். அது
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர போகிறார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது அங்கே ஒரு ப்ரெஷர் கொடுத்து, அது ஏதோ நல்ல காலத்தில் தமிழ்நாடு மக்கள் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரல. வந்திருந்தாருன்னா அவருக்கும் ஒரு கேடு, நாட்டுக்கும் ஒரு கேடு. இது நான் அன்றைக்கே சொல்லிட்டேன்.
ஆ.
ஓகே, அப்போ வந்து இந்த ஆள் எங்கெங்கே வந்துட்டு இவர் வந்து ஒரு புரோக்கர் வேலை பார்க்குறார்.
ம்.
தானே தன்னை முக்கியத்துவம் பண்ணிக்கிட்டு நான் தான் எல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போகிறார்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஈவன் தீபா வீட்டுக்கு போயிருக்கார்.
ஆ.
யார்? ஜெயலலிதாவோட அண்ணன் மகள்.
ஆ.
அவளுக்கு என்ன அரசியல் அக்யூமென் இருக்குது, அவள் என்ன சேவை பண்ணிக்கா, எந்த மக்கள் அவளை போய் சந்திக்க முடியும்?
ம்.
அவள் அரசியலில் ஒன்றும் இல்லாமே அவளுக்கு அவ்வளோ திமிர் இருக்கும்போது இந்த மாதிரி மக்களெல்லாம் எதுக்கு நீங்கள் அரசியலுக்கு வரீங்கன்னா, உங்கள் உங்களுக்கு அந்த பதவி ஆசை ப்ளஸ் நீங்கள் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு தான் இவங்க நல்லா அரசியல்.
ம்.
எவனுமே மக்களுக்காகவோ நாட்டுக்காகவோ அரசியல் பண்ண மாதிரி தெரியல. ramadoss அவர்களுக்கும் அவரோட பையன் anbumani க்கும் அவங்களுக்குள்ளார குடும்ப சண்டை நடக்கும்.
ஆ.
ஏன்னா ramadoss அவர் வந்து ஒரு ரெண்டாவது சம்சாரமாக இன்னொரு லேடியை வச்சுட்டு இருக்காரு. இது ஊர் உலகத்துக்குமே தெரிஞ்சதாக. நான் ஒன்றும் இன்னும் பெருசாக இதில் வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு நீங்கள் பண்ணிருக்கீங்க. பப்ளிக்கில் வந்தப்போ கண்டிப்பாக நாங்களாம் பேசுவோம்.
ம். பேசணும்.
ஓகே, அப்போ வந்து அவங்களுக்குள்ள அது ஒரு வரவு செலவு பிரச்சனை. அதில் வந்து அவரோட பேரனுக்கு முக்கியத்துவம் அவர் கொடுக்க இந்த anbumani யோட சம்சாரம் வந்துட்டு சௌமியான்னு சொல்கிற அந்த நபர் அந்த மாமனாரை போட்டு அடிச்சிருக்கு. இப்படி வெவ்வேறு கதைகள் வருகிறது. இதை யாருமே பார்க்கல.
ம்.
ஆனால் இது வந்து வெளியே வருது இன்ஃபர்மேஷன், ரூமர்ஸ்.
ம்.
ஓகே, அப்போ வந்து இவங்கெல்லாம் அரசியலில் வந்து மக்களுக்காக இவங்கெல்லாம் சேவை பண்ணுறாங்களா, மக்களுக்காக போராடினாங்களா, மக்களோட பிரச்சனைக்கு பேசினாங்களா? கிடையாது.
ஆ.
இவங்களோட வரவு செலவு, எனக்கு எவ்வளோ சீட் கொடுப்பேன், எனக்கு எவ்வளோ இந்த ஸ்வீட் பாக்ஸ்னால் பணப்பொட்டி.
ஓ.
இப்போ அரசியலில் ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்கிறது பணப்பொட்டி. இப்போ வந்து இந்த திமுக காரங்க வந்து பீகார் எலெக்ஷனுக்கு இப்போ ஸ்டாலின் அவர்கள் போய் மோடியை பார்த்துட்டு வந்து அங்கே என்ன மிரட்டல் சுருட்டல் ஆச்சோ, இங்கே வந்து ஐநூறு மிட்டாய் பாக்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க பி பீகாருக்கு. Not that பிஜேபிக்கு பணம் இல்லை எல்லாம் கிடையாது.
ம்.
அவனுக்கு வந்தது வரவுன்னு சொல்லிட்டு அவங்களும் பிடுங்குவானுங்க.
ஆ.
அப்போ வந்து இவங்க இப்போ இங்கே என்ன பேசிகிட்டு இருக்காங்க, எங்களுக்கு இவ்வளோ சீட்டு, ஒரு எம்பி பதவி, இப்படி அப்படின்ட்டு. இதில் வந்து ராம்தாஸுக்கும் அவரோட மகனுக்கும் இது ஒப்பீனியன் இது பிரச்சனை இருக்கிறதால, வேறுபாடுகள் இருக்கிறதால அவர் வந்து என் மகனே கிடையாது, மகனுக்கு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. இது எல்லா வீட்டில் நடக்கிறது தான்.
ம்.
இப்போ ramadoss அவருக்கு மட்டும்தான் இது நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இது கொச்சப்படுத்த வேணாம். எல்லா குடும்பத்துலேயும் இந்த அரசியல் குடும்பத்தில் இந்த இந்த நீ பெரியவனா நான் பெரியவனா இந்த அரசியல் புஸ்தகம் இப்போ ஸ்டாலின் வீட்டில் நடக்குது, சபரீசனுக்கும் உதயநிதிக்கும்.
ம். ஆ, உதயநிதிக்கும்.
ஸோ ஆகையால் இதெல்லாம் வெளியே வருது. இன்றைக்கு வந்து எல்லாமே வெளியே வரும். முதல் காலத்தில் வந்து இந்த பெரிய பெரிய ஊடகங்களும் நியூஸ் பேப்பர் அவர்களும் நம்ம நியூஸ் கொடுத்தா கொடு போட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு எல்லாமே வெளியே வருது. அப்போ வந்து இந்த இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. என்னென்னா இந்த குருமூர்த்தி மக்களுக்காக என்ன சேவை பண்ணியிருக்காரு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் எல்லாரும் சொல்கிறாங்க அவர் வந்து சோவோட சொத்தையே கொள்ளடிச்சிட்டாருன்ட்டு. எனக்கு குருமூர்த்தியை பர்சனலாக தெரியும். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி ஒரு சுயநலவாதிகள்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னா, அந்த ஆள் வந்து ஒரு இது பண்ணுவார், ஒரு ஹிந்து கான்ஃபரன்ஸ் சொல்லிட்டு. அந்த கான்ஃபரன்ஸ்க்கு என்கிட்ட வந்து டொனேஷன் வாங்கிட்டு அப்போல்லாம் என்னோட நல்லா பேசுவார். இப்போ வந்து ஏர்போர்ட்டில் பார்த்தா தெரியாத மாதிரி நடிப்பார். அப்போ இவங்கெல்லாம் எப்படின்னா அந்த நேரத்துக்கு தகுந்தபடி நடந்துப்பாங்க. அவங்களுக்கு காரியம் இருந்தால் காலை பிடிப்பாங்க, வேலை முடிஞ்சால் காலை இழுத்து விட்ருவாங்க.
ம். இழுத்து விட்டு.
இதுதான் இந்த புரோக்கர்கள் செய்யும் வேலை. அப்போ வந்து இதில் வந்து எந்த ஒரு பெரிய சைதை துரைசாமி இதில் எவ்வளோ பெரிய ஒரு லீடரு, இது எதுக்காக அவர் அங்கே போனார் ஒன்றும் புரியல. சரி சொல்லிட்டு இப்போ வந்து மக்கள் எல்லோரும் இதை ஸ்பெக்குலேட் பண்ணிட்டுருக்காங்க. மறுபடியும் இப்போ மதுரைக்கு இன்னைக்கு அமித்ஷா வராராமா. இந்த அமித்ஷாவை வந்து ramadoss போய் சந்திப்பாரா, இல்லாட்டி anbumani சந்திக்குமா, இபிஎஸ் சந்திப்பாரா, ஒரு பெரிய எல்லாருமே ப்ரெஸ்ஸில் ஒரு பெரிய ஸ்பெக்குலேஷன் நடக்குது.
ம். ம்.
இதெல்லாம் இன்றைக்கி சாயந்தரம் இல்லை நாளைக்கு காலையில் இதோட உண்மைகள் வெளியே வரும்.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.
Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.